Priyanka Manimegalai issue பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசிக்கிட்டே தான்ப்பா இருக்காங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் இப்போ இருக்க இருக்க வந்துட்டு priyankaவுக்கு அதிகமான ஒரு சப்போர்ட் வந்துக்கிட்டு இருக்கு. இதனாலேயே ரசிகர்களுக்கு ஒரு சந்தேகமே வந்துருச்சு, இது என்ன சேனல் சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய சந்தேகப்படுற ஒரு கேள்வியெல்லாம் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் சமீபத்தில் கூட அமீர் அவர்கள், பிக் பாஸ் அமீர் அவர்கள் priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருப்பாங்க. அதை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம சேனல்லே வந்து பார்த்துருப்போம். ஸோ அவரை தொடர்ந்து இப்போ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. டிஜே பிளாக் அவர்கள் வந்துட்டு உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸை வந்து priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இப்போ இது ஓப்பனாக என்ன தெரியுது அப்படின்னா, அமீர் சப்போர்ட் பண்ணுறாரு, அமீர் வந்து சொல்கிறாரு priyanka யாரையும் வந்து மிதிச்சதே கிடையாது, அவள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தவங்கள மேலே கொண்டு வருவா, எந்த அளவுக்கு நம்ம முடியுமோ அந்த எக்ஸ்டெண்ட்டுக்கு போய் லவ் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பா, அந்த அளவுக்கு ஒரு கேர் பண்ணுவா, அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து priyankaவுக்கு ஏகப்பட்ட ஒரு இது கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, டிஜே பிளாக்கு, பூஜான்னு இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது priyankaவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க. ஸோ இது மூலியமாகவே தெரியலையா priyanka மேலே தப்பு இல்லைன்னு அப்படின்ற மாதிரி அமீர் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, நாங்கள் priyankaவை பார்த்து, நானும் பாவனியும் priyankaவை பார்த்து ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஆகுது. அதனால் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் cook with comali செட்டுக்கே நாங்கள் போனோம். டேரெக்டாக அவளுடைய கேரவனுக்கு போனோம். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு இஷ்யூவே நடந்திருக்கு. priyanka வந்து இந்த மாதிரி வந்து சொன்னா. அண்ட் அது மட்டும் இல்லை, அங்கே உடனே நாங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்டோம். அங்கே இருந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து priyankaவுக்கு சப்போர்ட்டாக தான் வந்து சொல்கிறாங்க, priyankaவுக்கு தப்பு, priyanka மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்தே வந்து புரிய வேணாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வச்சுருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்த ரசிகர்கள் வந்துட்டு உன்னோடைக்கு, அதாவது அமீர் பாவனி லவ்வுக்கு வந்து priyanka ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க, அவங்கள வந்து நல்லாவே என்கரேஜ் பண்ணாங்க, ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி சப்போர்ட்லாம் கொடுத்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அமீர் சொன்ன மாதிரி பிரபுதேவா கூட ஒரு இன்ட்ரொடக்ஷன் எல்லாமே வந்துட்டு priyanka அவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ணி என்னை நல்லா பேச வச்சா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக நீங்கள் priyanka priyankaன்னு நீங்கள் சொம்பு தூக்கிட்டே தான் இருப்பீங்க. அண்ட் அதே மாதிரி டிஜே பிளாக்காக இருக்கட்டும், சூப்பர் சிங்கர்லேருந்து ஸ்டார்ட் மியூசிக்லேருந்து எல்லாத்துலேயுமே டிஜே பிளாக்கோட போடுற மியூசிக் எல்லாத்தையுமே வந்து வச்சு ஒரு கவுண்டர் கொடுத்து டிஜே பிளாக்கை வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆக்குனது priyanka அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஃபேவர் பண்ணதால் நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருப்பீங்க. டிஜே பிளாக் சொன்னதே தான் நாங்களும் சொல்கிறோம், உண்மை ஒரு நாள் வெல்லும், அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற மாதிரி manimegalaiயுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.